இது கும்பகோணத்திலிருந்து அதன் வழியாக செல்லக்கூடிய காவிரி. இது சென்னைக்கு போகும் பாதை தான் இது. இது காவிரி. எதிரே இருக்கக்கூடியது தான் அங்கே சுடுகாடு. அங்கே தான் எனது அக்கா மகள் இந்திரா எரிவூட்டப்படுகிறது. அதை பார்ப்பதற்கு வந்து பார்த்துவிட்டுத்தான் நான் இப்பொழுது சென்னைக்கு செல்கிறேன். சோகமான நாள்தான். நேற்று காலையில் ஒரு 7 மணிக்கு உயிர் பிரிந்தது உடலை விட்டு. இப்பொழுது உடல் தீக்கரையாக்கப்படுகிறது. மிக சோகமான நாள்தான், வருத்தமாக இருக்கிறது. கூட பிறந்த அக்காவின் மகள், இரண்டாவது மகள், கடைசி மகள்.